ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நைட்டு வந்து கொஞ்சம் வெளியெல்லாம் போயிட்டு வந்ததுனால சமைக்கிறதுக்கு டைம் இல்லை. அதனால் அந்த அப்பு கடை பிரியாணின்னு ஒன்று நம்ம வள்ளியூரில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஆனால் முதல் நாளே வாங்கலாம்னு பார்த்தோம், ரொம்ப கூட்டமாக இருந்து பயங்கர லைன், க்யூவில் நிற்க முடியாதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி அப்பு கடை பிரியாணி வாங்குவோன்ட்டு வாங்கியிருக்கோம். பாருங்கள் எப்படின்னு சொல்லிட்டு அப்பு கடை பிரியாணி இந்த இருக்குது. அது கூட தான் சைட் டிஷ் சைட் டிஷ்க்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வாங்கியிருக்கோம்.
சரி, பிரியாணி என்னமோ சாப்பிட்டு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. அது கை வைக்கும்போதே ரொம்ப ஸ்மூத்தாகவும் இருந்தது, நல்லாவும் இருந்துச்சு. அதுக்கு வந்து கேசரி ஒரு அவிச்ச முட்டை வச்சுருந்தாங்க. பீஸும் பார்த்தா ரொம்ப பீஸ் இருந்தது, பரவாயில்ல, நாங்கள் நினச்சதை விட நல்லாவே இருந்தது. அதுக்கப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் சூப்பராக இருந்துச்சு, அதையும் சாப்பிட்டாச்சு. அதுக்கு அடுத்தால என்ன பண்ணிகிட்டு இருந்தோம்னா, அதில் வந்து இந்த கத்திரிக்காய் ரைத்தா, அதுக்கப்புறம் தயிர் உள்ளி, அப்படி எல்லாமே வச்சுருந்தாங்க.
என்னதை போட்டு வச்சுருக்காங்க? ம்,
கேசரிலாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
நல்லா இருக்கா?
எல்லாம் இருந்தாலும் சாப்பிட்டு பார்த்தாச்சு. யாருக்கெல்லாம் யாரெல்லாம் சாப்பிட்டீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்பு கடை.